Hello friends, welcome to Samayal pudithu. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிற ரெசிபி idli, dosa, chapati, ரொட்டி, ஊத்தப்பம், மெதுவடை, பூரி, பொங்கலுக்கெல்லாம் வச்சு சாப்பிட்ற மாதிரி ரொம்ப அருமையான சுவையில் side dish recipe பார்க்க போகிறோம். குக்கரில் மூணே விசில் தாங்க, டக்குன்னு ஒரு பத்தே நிமிடத்தில் ரெடி ஆகிடுங்க. எந்த முறையில் நீங்கள் idli தோசைக்கு side dish செய்து பாருங்கள், எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவுகளோடு இந்த சைடிஷை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பாருங்கள். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம். இப்போ ஸ்டவ் மேலே குக்கர் வச்சுருக்கேன். இதில் ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துருக்கேன். மூணு தக்காளி பழம், மீடியம் சைஸ் தக்காளி, நல்லா பழுத்த பழமாக நாட்டு தக்காளியை சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ரெண்டு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்துக்கலாம், தோலை நீக்கிட்டு. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம் தக்காளி முழுகிற அளவுக்கு ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி குக்கர் மூடி போட்டுக்கலாங்க. குக்கர் மூடி போட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டுடலாங்க. மூணு விசில்லே நல்லா குழைவ வெங்காயம் தக்காளி நல்லா வெந்துடுங்க. மூணு விசில் வரட்டுங்க. இப்போ மூணு விசில் வந்து விசில் கட் ஃபுல்லாக அடங்கினதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணுறேன். இப்போ தண்ணியை வடிச்சிட்டு வெங்காயம் தக்காளியை பருப்பு சட்டியில் நல்லா சூடாக இருக்கும்போதே நல்லா கடைஞ்சி எடுத்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட பருப்பு சட்டி இல்லைன்னா அதுக்கு பதில் மிக்சி ஜாரில் அரைக்கிற மாதிரி இருந்தால் வெங்காயம் தக்காளியை வந்து ஆற விட்டு அதுக்கப்புறம் அரைச்சிக்கிங்க. தண்ணியை வடிச்சிக்கலாங்க. இப்போ இது இருக்கட்டும். இப்போ ஸ்டவ் மேலே பாத்திரத்தில் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். அரை டீஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு, கால் டீஸ்பூன் சின்ன சீரகம் சேர்த்துருக்கேன். ரெண்டு வரமிளகாய் காரத்துக்கு சேர்த்துக்கலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இது எல்லாம் பொரிஞ்சதும் கருவேப்பிலை சேர்த்துருக்கேன். கருவேப்பிலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி நம்ம வெங்காயம் தக்காளி தண்ணியை வடிச்சிட்டு வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த தண்ணியை மட்டும் தாங்க இப்போ சேர்க்குறேன். இப்போ தண்ணியை சேர்த்து இதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு sambar பொடி சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்ககிட்ட sambar பொடி இல்லைன்னா அதுக்கு பதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாத்தூள் சேர்த்துக்குங்க. sambar பொடி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நான் வெங்காயம் தக்காளி கலவையை வந்து மிக்சி ஜாரில் ரெண்டு மூணு பல்ஸ் கொடுத்து பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ அந்த பேஸ்ட்டை சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. மிக்ஸ் பண்ணி இன்னும் ஒரு அரை டம்ளர் இதில் தண்ணி சேர்த்துருக்கேங்க. இப்போ தேவைக்கேற்ப உப்பு அரை டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாங்க.
இப்போ மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மேலே மூடி போட்டுக்கலாம். மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிச்சு வரட்டுங்க. இப்போ ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா சலசலன்னு கொதிக்குது பாருங்கள். இந்த டைமில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு கடலை மாவை ஒரு கால் டம்ளர் தண்ணீரில் நல்லா கட்டிகள் இல்லாமல் கரைச்சிட்டு சேர்த்துருக்கேன். கடலை மாவு சேர்த்ததும் கெட்டியாகவும் நல்லா sambar. அதனால் அடுப்பை சிம்மில் வச்சுடுங்க. இன்னும் ஒரு கால் டம்ளர் தண்ணி சேர்க்குறேங்க. தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி மேலே மூடி போட்டுடலாம். மறுபடியும் ஒரு மூணு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. நல்லா வந்து இதனுடைய பச்சை வாசனை, கடலை மாவுடைய பச்சை வாசனை போய் வரட்டுங்க. மூணு நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணுறேங்க. sambar நல்லா கொச்சிருச்சுங்க. கடலை மாவுடைய பச்சை வாசனைலாம் போய் நல்லா திக்காயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு வாசனைக்கு மல்லித்தழை சேர்த்துருக்கேன். எந்த அளவுக்கு தண்ணி அரைச்சி நம்ம கடலை மாவு சேர்த்தோடனே நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள் sambar. இப்போ சுட சுட இட்லியோட இந்த சாம்பாரை பரிமாறுங்க. பருப்பே இல்லாத உடனடி sambar டக்குன்னு ஒரு பத்தே நிமிடத்தில் செஞ்சு முடிச்சிடலாங்க. வீட்டில் பருப்பு இல்லாத நேரத்தில் இந்த மாதிரி sambar ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குங்க. idli, dosa, சப்பாத்தி, ரொட்டி, மெதுவடை, பூரி, பொங்கலுக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்குங்க. கண்டிப்பாக ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோவை பார்த்துட்டு இதே முறையில் இதே அளவோட இந்த பருப்பு இல்லாத உடனடி சாம்பாரை செய்து பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு உங்கள் கருத்துக்களை ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு நன்றி. வணக்கம்.